வாழ்வோம் வாழிப்போம். அடுத்தால ஒரு குறள் சொல்றார், அற்புதமான குறள், மிக அற்புதமான குறள். இதுல முடிவே பண்ணிருந்தார். பண்புடையார் பட்டுண்டு உலகு, பண்புடையார் பட்டுண்டு உலகு. இது வன்றேல், இது வன்றேல் மண் புக்க மாயும் மண். இது வன்றேல் மண் புக்க மாயும் மண். மனிதன், மனித உடல்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள போயிரும். எப்பா எல்லாருமே மண்ணுக்குள்ள போயிருவாங்க. அதான் சொல்றான், இது வந்தேல் மண் புக்க மாயும் மண். இந்த மண் உடம்பு, மனித உடம்பு மண்ணுக்குள்ள போயிரும். எப்பா? பண்புடையார் பட்டுண்டு உலகு. பண்புடையாளுடைய தொடர்பு வைத்து அவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த உலகம் இருக்கும், வாழும். இல்லைன்னா வாழும். அவ்வளவு. அப்போ எது வாழ வைக்கிறது உலகத்தை? பண்புங்கிற. இந்த பண்பு எப்படி வருகிறது? அன்பு இருந்தால் வரும். நான் தான் சொல்றேன் இல்லையா? அன்பு அடிநிலை, பண்பு வெளிநிலை. உங்க மனசுக்குள்ள அன்பு இருந்தா உங்கள் செயல்பாடு எல்லாம் பண்பாக இருக்கும். பண்பு எது? ஒருவனை அனுசரித்து செல்வது, ஒருவனுக்கு உணர்ந்து செய்வது, ஒருவனை துன்புறுத்தாமல் பண்ணுவது இல்லையா? பொய் இல்லாமல். அதான் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சல் இழுக்கா நான்கு முறை. அப்ப அந்த அழுக்காறு அவா வெகுளி எல்லாம் எங்க வந்துருது? கர்மா. பண்பு உள்ளவர்கள்ட்ட அது வராது. அழுக்காறு வராது, பொறாம வராது, போட்டி வராது, கோபம் வராது, திட்டத்தை வராது. அப்ப இந்த நிலைகள் எல்லாம் இல்லாமல் ஒருவன் இருந்தால் அவனாலதான் இந்த உலகம் வாழும். இப்ப நீங்களே நினைச்சு பாருங்களேன், ஒரு ஊர்ல நாலு பேர் மோசமானவங்க இருந்தான்னு வைங்களேன், தண்ணி அடிச்சுட்டு ஒரு வீட்டு கதவு தட்டுறது, பொம்பளைகளை திட்டுறது, பிள்ளைகளை கடத்திட்டு போறது, அந்த ஊர் நிம்மதியா இருக்குமா? அப்ப அவனுக்கு ஒரு நாலு பேர் அவன்கிட்ட பணம் சம்பாதிக்கலான்னு அவனை அடிச்சு கொண்டு தூக்கணும்னு ஒரு கும்பல், ஊருக்குள்ளே போராட்டம். இப்ப இறங்கினவன அவன் எங்க ஜாதி, அவன் என் ஊருக்காரன், என் குடும்பக்காரன், அதை அது பிரிஞ்சு அந்த ஊரே கண்ணா பின்னான்னு ஆயிடும். கெட்டவனுக்கு என்ன பண்ணுவான்? சப்போர்ட் பண்ண ஜாதி போய் நிற்கும். ஜாதிகாரன் சொல்லுவான், ஏன் ஆளுப்பான் அவன் என்ன இருக்கட்டுமேம்பா. ஊர் நாஸ்தி ஆயிட்டா அப்ப ஊர் வாழாது, உலகம் வாழாது. இன்னைக்கு உலகம் அப்படிதான் இருக்குது. ஒரு வல்லரசான ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் உள்ளவங்க இல்லைன்னா அவன் அழின்றதான், மற்றவர்களெல்லாம் உதவுறான். நினைச்சு பாருங்க. அப்ப அங்க என்ன தேவைப்படுகிறது? பண்பு தேவைப்படுது. பண்பு இருந்தா என்ன பண்ணான்? இந்த மாதிரி தவறு பண்ணான். அப்படி அவன் தவறு பண்ணினா கூட அவனை என்ன பண்ணான்? அன்பா கொடு திருத்தும். கண்டிக்காது, கண்டிக்காது. பண்பு திருத்தும். நீங்க கண்டிச்சிட்டீங்க, தண்டிச்சிட்டீங்கனாலே அது மீண்டும் மீண்டும் தொடரும்.
ஃபுல் ஸ்டாப் எங்க வைக்கணும்னு சொன்னா மன்னிப்பு தான். இல்ல அதை விட்டு ஒதுங்கும். ஞானம் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதுதான் திருவள்ளுவர் சொன்னார். என்ன சொன்னார்? பண்புடையா பட்டுண்டு உலகு. அவரை பெற்று அவருடைய அன்பால் தான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது இது வந்து மண் புக்கும், மண்ணுக்குள்ள பூந்துரும். மண் புக்க மாய்ந்து மண் மாய்ந்து போய் இல்லாமல் போயிடும், காணாமல் போயிடும். அவ உலகம் இருக்குதுன்னா எதனால் இருக்குன்னா பண்புடையாளர்கள் இருப்பதால் தான். இதை தான் அந்த குறளை சொன்ன. ரெண்டும் ஒரே தான். பட் அங்க இம்பார்ட்டன்ஸ் வந்து நீருக்கு சொன்னார், மழைக்கு சொன்னார். ஏன்னா மழை மூலம் நீர் சத்து இல்லைனாலே உடம்பு தீர்ந்த. நீங்க உலக வாழணும்னு வேண்டாம், நீங்க வாழறதுக்கு என்ன வேணும்னா வாட்டர் கண்டென்ட்ஸ் இருக்கணும். டீஹைட்ரேட் ஆயிட்டா முடிஞ்சு போச்சு பாடி. தோல் எப்ப சுருங்கும்? உடம்புல நீர் சத்து குறைஞ்சா. கண்ணு புசு புசுன்னு இருக்குன்னா நீர் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா சப்பிடும், கண்ணு குழி விழுந்துரும், காது கேட்காது, பார்வை தெரியாது, பேச்சு வராது. உங்களுக்கே பாருங்க, நீர் சத்து குறைஞ்சிருந்தா தொண்டை அப்படியே வரலும், பேச்சு வராது, தொண்டைக்குள்ளதான் இருக்கும், நடக்க முடியாது, படுக்கையில விழுந்துரும். அப்ப அந்த உடம்பு இயக்கத்துக்கு செவன்டி பர்சன்ட் வாட்டர் வேணும். செவன்டி பர்சன்ட் நம்ம சதைன்னு நினைக்கிறோம், எலும்புன்னு நினைக்கிறோம். அந்த சதையெல்லாம் தூக்கி காட்டுறது நீர் தான். ஒரு மண் வாழுகிறதுன்னா மண்ணுக்குள்ள நீர் இருக்கணும். நீர் இல்லைன்னா அது காஞ்ச கட்டாந்தரை இல்லையா? அப்ப என்ன வேணும்? பண்புடையாளர்கள் வேணும். அப்ப பண்பு எப்ப வரும்? ஞானத்துக்கு இறங்கும் போதுதான் பண்பே வரும்.